அருணகிரிநாதர் எழுதிய வேல் விருத்தம் பாடல் எண் 2. வெங்காள கண்டர் கை சூலமும் திருமாயன் வெற்றி பெருச்சுடர் ஆழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராம நீ ஜயித்து அருள் எனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல் கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றி இருக்கை வேலே. இப்பொழுது இந்த பாடலுக்குண்டான பொருளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கு வேல் என்பது பகைவனை அழிக்கும் ஆயுதம் அல்ல, அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞான வேல். சூரன் என்றால் அஞ்ஞானம். அதை அழிக்க முருகனின் வேலால் மட்டுமே முடியும். ஆல காலத்தை உண்ட சிவபெருமானின் சூலாயுதம், திருமாலின் ஒளி படைத்த சக்கராயுதம் மற்றும் தேவர்களின் பதி இந்திரனின் வஜ்ராயுதம் மூன்றுக்குமே அஞ்ஞானத்தை அழிக்கும் சக்தி இல்லை. இதை அறிந்த தேவர்களும் சதுர்முகனும், முருகா நீ சிறந்த போர் வீரன், நீ ஜெயித்து அருள் என வேண்ட ஒரு நொடியில் வேலை உருவி கிரௌஞ்சமலை சூரன் உடலை அழித்த தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். இது யாருடைய வேல்? கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி தாமரையில் அமர்ந்த கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி கொற்றி திரியம்பகியான உமை பெற்ற செல்வச் சிறுவனின் வேல். அவன்தான் ஆறுமுகன் முருகன், அரக்கர்களை அழிப்பவன். அவன் திருக்கை வேல்தான் இது. இங்கு தேவியின் அத்தனை திருநாமங்களும் தரப்பட்டு இருக்கின்றன.
இதை தேவியின் பீஜாட்சரமான ஹ்ரீமுடன் ஓம் நமச்சிவாயா சேர்த்து ஓம் ஹ்ரீம் நமச்சிவாயா என ஒலிக்கிறது. எனவே இந்த வேல் விருத்தத்தை பாராயணம் செய்தால் சக்தி சிவன் இருவரையும் வணங்கின பலன் கிட்டும்.